அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மாதந்தோறும் ரூபாய் 1000 வாங்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு, பல்வேறு மகிழ்ச்சி தரும் செய்திகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக செப்டம்பர் மாதம் முதல் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 அவரவர் வங்கி கணக்கில் கொடுக்கப்பட்டு வராங்க. அதே போன்று புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து காத்திருக்கும் நபர்கள் ரேஷன் அட்டை பெற்ற பிறகு அவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அதற்கான முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வரக்கூடிய ஜூன் மாதங்களில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. அது முடிந்த பிறகு புதிய ரேஷன் அட்டை பெற்றவர்கள் தகுதியானவர்கள் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மகளிர் உரிமை தொகை மீண்டும் பெற தகுதியானவர்கள் புதிய ரேஷன் அட்டைதாரர்களாக இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. அதன்படி தமிழக அரசின் சார்பில் மகளிருக்கு ரூபாய் 1000 உரிமை தொகை வழங்கப்பட்டு வரும் நிலையில் ஏற்கனவே புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்து இனி பெற இருக்கும் குடும்ப தலைவிகள் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க இருப்பதாகவும் இது தொடர்பாக அரசு விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படலாம் என தற்போது அதிகாரி வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி வரக்கூடிய ஜூன் மாதங்களில் கண்டிப்பாக அவர்களுக்கு புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பிக்கும் பணி தொடங்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் தற்போது மேலும் சுமார் 2 லட்சம் பயனாளிகள் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் எனவும் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது புதிதாக 2 லட்சத்திற்கும் மேலான நபர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி தகுதியான நபர்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போன்று இப்போ வரக்கூடிய மே மாதம் 5ஆம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 வரவு வைக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் ஆதார் அட்டை மற்றும் வங்கி அட்டை கட்டாயம் இணைத்துக் கொள்ள வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.